Hello, வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sara from Sara Tarot. So welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பா நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இன்னைக்கு வந்து நம்ம வீடியோல என்ன டாபிக் பத்தி பார்க்க போறோம்னா, ஸோ வீக்லி ப்ரெடிக்ஷன் தான். அதுவும் வந்து ஸ்பெஷலா ஸ்மோக் ரீடிங், சரிங்களா? ஸோ ஸ்மோக் ரீடிங்கை வச்சு இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இது வந்து ரெண்டு பைல் செலெக்ஷன் இருக்கும், சரிங்களா? இங்க இருக்கிற ரெண்டு பைல்ல ஏதாவது ஒரு பைல் நீங்க சூஸ் பண்ணி அதுக்கான ப்ரெடிக்ஷன் ஸ்மோக் ரீடிங் வந்து நீங்க பார்த்து இந்த வீக் எப்படி இருக்க போகுது அண்ட் இதுல வரக்கூடிய அந்த கைடன்ஸை நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ ப்ரெடிக்ஷனை தாண்டி அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அதை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ற எல்லா விதமான என்னுடைய friends and soul family members எல்லாருக்குமே என்னோட heartful thanks and keep supporting me. So இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் வேற வேற சேனல்ல கொடுக்குற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா நீங்க வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல ஆட் ஆயிக்கோங்க. ஓகே, ஸோ அப்போ நான் அதுல நிறைய அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அண்ட் வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்க் அதெல்லாம் வந்து சேனலோட அபவுட்ல இருக்கு, அங்கேயும் போயிட்டு நீங்க வந்து ஜாயின் ஆகிக்கோங்க. ஸோ மற்ற அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான ரீடிங் உங்களுக்கு பர்சனலா வேணும்னா டிஸ்பிளே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து எடுத்துக்கோங்க. இந்த டிஸ்பிளே தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் மட்டும்தான் என்னுடைய நம்பர். ஸோ அதுல வெரிஃபை பேட்ச் இருந்தா மட்டும் நீங்க வந்து அதை வெரிஃபை பேட்ச் இருக்கான்னு செக் பண்ணிட்டு அப்புறம் நீங்க வந்து மேற்கொண்டு உங்களுடைய மெசேஜை வந்து நீங்க அப்டேட் பண்ணுங்க. ஓகே, அண்ட் இது ஒரே ஒரு சேனல் தான் நம்மளுடையது. அண்ட் இன்ஸ்டாகிராம் தான் வெரிஃபை பேட்சோட இருக்கும். ஸோ இது மட்டும் வந்து ஃபாலோ பண்ணா போதும். மற்ற என்ன மாதிரியான ஒரு ப்ரொஃபைல்ல வர ஸ்கேமர்ஸ் எல்லாம் நீங்க வந்து அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க, பிளாக் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி இப்போ பைல் செலெக்ஷன் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இங்க ரெண்டு பைல் இருக்கு. உங்களுக்கு எந்த பைல் நீங்க சூஸ் பண்ண போறீங்க அப்படின்றத கண்ணை மூடி deep breathe in breathe out பண்ணிட்டு இந்த வாரம் எனக்கு யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கைடன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு யூனிவர்ஸ் கிட்டயோ கடவுள்கிட்டயோ வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். உங்களுக்கு பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ரீடிங் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ண முடிஞ்சாலும் முடியலனாலும் எல்லாரும் கண்டிப்பா லைக் பண்ணுங்க. ஓகே, அது நீங்க எனக்கு பண்ணக்கூடிய ஒரு ஹெல்ப்பா இருக்கும். அண்ட் வந்து பாசிட்டிவ் வீக் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கையும் தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம பைல் செலெக்ஷனுக்கு ஒரு டென் செகண்ட் டைம் கொடுக்குறேன், நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரீடிங்குள்ள போயிடலாம்.
Hello pile number one, welcome to our reading. So யாரெல்லாம் pile number one இந்த டெக்கை வந்து சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான வீக்லி ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கான ஜென்ரல் மெசேஜஸ் என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் ஒன், இந்த வாரம் வந்து நீங்கள் இந்த டெக்கை இந்த பைலை சூஸ் பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு நிறைய ஒரு க்ரியேட்டிவ் மைண்ட் செட் வந்து வரப்போகுது அப்படின்ற மாதிரி காட்டுது. ஓகே, நீங்க யாரையாவது பார்த்து இன்ஸ்பயர் ஆக போறீங்க, அதனால நிறைய கிரியேட்டிவிட்டி உங்களுக்குள்ள உருவாக போகுது. எய்தர் உங்களை பார்த்து யாராவது இன்ஸ்பயர் ஆக போறாங்க, சரிங்களா? உங்களோட அந்த கிரியேட்டிவ் மைண்ட் செட், கிரியேட்டிவிட்டி அதெல்லாம் பார்த்துட்டு யாரோ ஒருவர் உங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆக போறாங்க. ஸோ அதனுடைய அவுட்கம்மா உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்க போகுது. ஸோ இந்த வாரம் நீங்க கண்டிப்பா அதை வந்து பார்ப்பீங்க. அண்ட் இந்த வாரம் உங்களுக்கு ஏஞ்சல்ஸ்னுடைய, யூனிவர்ஸ்னுடைய ஒரு ஒரு பரிபூரண பிளெஸிங் இந்த வாரம் உங்களுக்கு வந்து இருக்கு. ஸோ இந்த வாரம் வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணும் போதே பாசிட்டிவா ஸ்டார்ட் பண்ணுங்க, சரிங்களா? உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும், பிஹைண்ட்ல எந்த மாதிரியான ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்ல நீங்க இருந்தாலுமே, ஸோ அதெல்லாம் பொருட்படுத்தாம இந்த வாரம் பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டோட, சந்தோஷமான ஒரு மனநிலைமையோட இந்த வாரத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க ஸ்டார்ட் பண்ணும் போது கண்டிப்பா உங்களுக்கான, அதாவது ஆஹ் ஒரு குழப்ப மனநிலையில இருக்கிறீங்க, ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல இருக்கீங்க அப்படின்ற போது ஸோ உங்களுக்கு சரியான பாதை வந்து ஆஹ் தெரியும், தெரிய வரும் இந்த வாரம், சரிங்களா? எந்த ரூட்ல நீங்க போனீங்கன்னா ஆஹ் உங்களுடைய வாழ்க்கை சரியான ஒரு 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 டெஸ்டினிக்கு போய் சேரும் அப்படின்றது உங்களால ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். கண்டிப்பா அதை வந்து யூனிவர்ஸும் ஏஞ்சல்ஸும் உங்களுக்கு அந்த வழிபாதைய நிச்சயமா வந்து காட்டுவாங்க, சரிங்களா? ஸோ நீங்க பாசிட்டிவா இருங்க. அண்ட் டெய்லி இந்த வாரம் வந்து கிராட்டிடியூட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய இஷ்ட தெய்வமா இருக்கட்டும், ஏஞ்சல்ஸா இருக்கட்டும், இல்லை யூனிவர்ஸா இருக்கட்டும், so whatever it is, நேச்சரா கூட இருக்கட்டும், ஒரு சின்ன செடி கொடி மரங்கள், எல்லா ஜீவராசிகள், ஸோ உங்களுக்கு யாருக்கிட்டெல்லாம் கிராட்டிடியூட் பண்ணணும்னு தோணுதோ, அதாவது நன்றி செலுத்தணும் தோணுதோ, ஸோ எல்லா உயிரினங்கள் உயிரினங்கள் கிட்டையும், சரிங்களா, எல்லா விதமான உங்களுக்கு பிடிச்ச கடவுள்கள், பிரபஞ்சத்துக்கிட்டையும் கிராட்டிடியூட் நன்றி செலுத்திக்கிட்டே இருங்க. ஸோ நீங்க எந்த அளவுக்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே வந்து பெனிஃபிட்ஸ் பன்மடங்கா உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது இந்த வாரமே உங்களுக்கு அதுக்கான அறிகுறிகள் நிச்சயமா உங்களுக்கு வந்து தெரிய வரும். ஓகே, அண்ட் இதே அதே மாதிரி இந்த வாரம் ஆஹ் எங்கேயாவது ஒரு சாக்கர்டு பிளேஸ்க்கு, அதாவது புனிதமான இடங்களுக்கு போயிட்டு புனித நீராடல் So note the point, புனித நீராடல். ஓகே, ஸோ இந்த புனித நீராடல் உங்களால பண்ண முடியும் அப்படின்னா தாராளமா பண்ணிட்டு வாங்க. புனிதமான இடங்களுக்கு போயிட்டு குளிக்கணும், சரிங்களா? புனிதமான ஆஹ் அந்த நீர்நிலைகள்ல குளிக்கணும். ஸோ இந்த புனித நீராடல் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அவசியம். அது நீங்க பண்ணும் போது அந்த பிளெஸ்ஸிங்ஸை உங்களால உணர முடியும், உங்களால ஃபீல் பண்ண முடியும், அண்ட் உங்களால அதை பார்க்க முடியும் கண் கூட, சரிங்களா? ஸோ யூனிவர்ஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு விதமான சைன், சிங்க்ரனிசிட்டி எல்லாமே கிடைக்கும், நீங்க எந்த ரூட் ஃபாலோ பண்ணி போகணும் அப்படின்றது. ஸோ அதனால கண்டிப்பா இந்த புனித நீராடலை வந்து இந்த வாரம் நீங்க மேற்கொள்ளணும். அண்ட் பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட இருக்கணும், கிராட்டிடியூட் மைண்ட் செட்டோட இருக்கணும். ஸோ இது மட்டும் பண்ணா போதும், உங்களுக்கு இந்த வாரம் நிறைய நன்மைகள், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கு. ஓகே, ஸோ இப்போ நம்ம ஜென்ரல் மெசேஜ் பார்த்துட்டோம். இப்போ நம்ம வந்து ஸ்மோக் ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். File number one. So நான் சேனல் பண்ணி தான் சொல்லுவேன், அதனால பொறுமையா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகே, ஸோ பைல் நம்பர் one, எனக்கு என்னவோ இந்த வாரம் ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்கன்னு தோணுது. எஸ், எனக்குள்ள அது ஃபீல் ஆகுது, ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. அந்த முகத்துல அந்த ஸ்மைல் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட இருப்பீங்க. ஏதோ ஒரு உணர்வு, ஏதோ ஒரு புத்துணர்ச்சி உங்களுக்குள்ள இருக்கும். ஸோ அது உங்களுக்கு ஒரு விதமான சந்தோஷத்தை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த வாரம் அப்படிதான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. உங்க மனநிலைமை அப்படிதான் இருக்க போகுது, பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இத்தனை நாள் ஏதாவது ஒரு தடைப்பட்ட காரியங்கள் இருந்ததுன்னா அது இந்த வாரம் வந்து உங்களுக்கு சீராகும், சரிங்களா? ஸோ அது வெற்றி அடையும் அப்படின்றத விட அது கிளியர் ஆகும். ஓவராலா அது வந்து சார்ட் அவுட் ஆயிடும் அப்படின்றத விட சீராகும். அந்த தடைப்பட்ட காரியங்கள் வந்து படிப்படியா படிப்படியா சீரடையும், சரிங்களா? ஸோ அதை ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. ஓகே, இந்த வாரம் அதே மாதிரி உங்களுக்கு யாரெல்லாம் ஒரு மாதிரி கன்ஃபியூஷன் மைண்ட் செட்டை கொடுக்குறாங்களோ, ஒரு தெளிவற்ற மனநிலையை கொடுக்குறாங்களோ, ஆஹ் தெளிவில்லாத ஒரு சில விஷயங்களை கொடுக்குறாங்களோ, ஸோ அவங்களெல்லாம் உங்க உங்க கிட்ட இருந்து கொஞ்சம் ஒதுக்கி வைப்பீங்க, இல்ல ஆர் நீங்க அவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி வந்துருவீங்க. ஓகே, ஆஹ் என்னன்னா உங்களுடைய எனர்ஜி வைப்ரேஷன் எப்படி இருக்கும்னா, சந்தோஷமா நிம்மதியா இருக்கிற இடத்துல இருப்போம். இது நான் எதெல்லாம் நம்ம மனசுக்கு ஒரு குழப்பத்தை கொடுக்குதோ, எதெல்லாம் நம்ம மனசை வந்து ஒரு மாதிரி ரூயின் பண்ணுதோ, பாழாக்குதோ, ஸோ அங்கிருந்துலாம் கொஞ்சம் விலகி இருப்போம். அந்த மாதிரியான நபர்களையும் விலக்கி வச்சிடலாமே அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல வந்து இருப்பீங்க இந்த வாரம். ஓகே, ஸோ ஃபினான்ஷியலி வந்து இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கூட ஃபினான்ஷியலி உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் வந்து நடக்கும். சரிங்களா? இந்த ஒரு மைண்ட் செட்ல இருந்தீங்கன்னா பண ரீதியான விஷயங்கள்ல ஆஹ் சின்ன சின்ன ஒரு அவுட்கம்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். பண தேவைகள்லாம் வந்து பூர்த்தி ஆகும். ஓகே, ஸோ ஃபேமிலிக்குள்ள அதே மாதிரி நீங்க அமைதியா போயிடும் போது ரொம்ப நல்ல நன்மையை வந்து கொடுக்கும். ஃபேமிலியில வந்து ஈவன் உங்க சைடு தப்பே இல்லைனாலும் பட் இந்த வாரம் கொஞ்சம் அமைதியா போயிட்டீங்கன்னா ஸோ வரக்கூடிய நாட்கள்ல அவங்களே உங்களை வந்து புரிஞ்சுப்பாங்க. ஸோ அவங்களே உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு அன்பை வந்து கொடுப்பாங்க. அதனால இந்த வாரம் ஃபேமிலியில ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு அப்படி ஏற்பட்டது, மனக்கசப்புகள் ஏற்படுது அப்படின்னா, கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுன்னா அமைதியா நீங்க போயிடுறது பெட்டரா இருக்கும். ஓகே ஓகே ஸோ பயணங்கள் மேற்கொள்ளும் போது, டிராவல் பண்ணும் போது ரொம்ப கான்சியஸா இருக்கணும். மைண்ட் செட் வந்து தெளிவான மனநிலைமையோட டிராவல் பண்ணுங்க. பைக் பைக் டிரைவ் பண்றீங்க, கார் டிரைவ் பண்றீங்க அப்படின்ற முதல்ல மனசை நீங்க டிரைவ் பண்றதுக்கு முன்னாடி, ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி யோகா பண்ணிட்டோ, சாரி மெடிடேஷன் பண்ணிட்டோ, இல்லை வந்து ஒரு ஹாப்பியான ஒரு சாங்ஸோ, ஹாப்பியான ஒரு லைக் ஒரு காமெடிஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு உங்க மனசை ஆஹ் ஒருநிலைப்படுத்திட்டு மனசை வந்து அமைதியாக்கிக்கிட்டு இல்லை சந்தோஷமாக்கிக்கிட்டு அப்புறம் அந்த டிராவலை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, டிரைவிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வாரம் ஃபுல்லாவே அப்படி வந்து பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதா இருக்கும். ஓகே, ஸோ டிராவல் பண்ணும் போது, டிரைவிங் பண்ணும் போது அமைதியான ஒரு மைண்ட் செட்டோட மனநிலைமையோட இருக்கணும். அதுதான் உங்களுக்கு நல்லது இந்த வாரத்துக்கு. ஓகே, ஸோ அடிக்ஷன்ஸ் எதனா இருக்குன்னா அதெல்லாம் குறைச்சிக்கோங்க. சரிங்களா? ஸோ மொத்தமாக விட்டுருங்கன்னு சொல்லலை, விட முடியாதுதான், it's normal. But அது வந்து குறைச்சிக்கிறது நல்லது. அடிக்ஷன்ஸ் வந்து குறைச்சிக்கோங்க, ரொம்ப வந்து எடுக்க வேண்டாம். எந்த விதமான அடிக்ஷனாக இருந்தாலும் ரொம்ப அது பின்னாடி போக வேண்டாம். அதை வந்து குறைச்சிக்கிறது எவ்வளோக்கு எவ்வளோ அவாய்ட் பண்ணி குறைச்சிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, ஸோ அதை தவிர்க்கிற விரம் விதமாக கோவில்களுக்கு போங்க, ஸ்பிரிச்சுவல் ரீதியான பிளேசஸ்க்கு போங்க, ஏதாவது பக்கத்துல ஆசிரமம் அந்த மாதிரியான இடங்கள்லாம் இருந்தா போயிட்டு வாங்க. சரிங்களா? ஸோ ஏதாவது வந்து ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடான புக்ஸ் வந்து படிங்க. கண்டிப்பா நீங்க இதெல்லாம் செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு இந்த வாரமே அதுக்கான பெனிஃபிட்ஸை நீங்க கண்கூடா பார்ப்பீங்க. நீங்க வந்து அது உங்களுக்கு கிடைக்கும், அந்த பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இவ்வளவுதாங்க, இது பண்ணாலே போதுங்க, வேற ஒன்றும் கிடையாது. இது பண்ணாலே போதும், உங்களுக்கு கடவுள் கூடவே இருப்பாரு, பிரபஞ்சம் உறுதுணை. நீங்க கடவுளா எதன் எந்த சோர்ஸை நம்புறீங்களோ அவங்க உங்களுக்கு கூடவே இருப்பாங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். பிளெஸ்ஸிங்ஸை நிச்சயமா பரிபூரணமா கொடுப்பாங்க. பாசிட்டிவா இருங்க. மற்றபடி மற்றபடி வேற எந்த விதமான பிரச்சனைகள் இப்ப இருந்தாலும் கரண்ட்ல இது எல்லாத்தையும் தூக்கி போடுங்க, அது எல்லாத்தையும் மறந்துடுங்க. நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. மற்ற எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமான ஒரு சப்போர்ட் கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க பிரபஞ்சமும் இயற்கையும் கடவுளும். சரிங்களா? So pile number one. Okay, so pile number one உங்களுக்கான ஸ்மோக் ரீடிங் வீக்லி ப்ரெடிக்ஷன் பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல வந்து பாசிட்டிவ் வீக் அப்படின்னு டைப் பண்ணி லைக் பண்ணுங்க, உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you. Hello pile number two, welcome to your reading. So யாரெல்லாம் இந்த கார்டை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ஜென்ரல் மெசேஜ் என்ன, இந்த வீக்லி ப்ரெடிக்ஷனுக்கான ஜென்ரல் மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம் ஃபர்ஸ்ட். ஸோ உங்களுக்கான ஜென்ரல் மெசேஜ் வந்து I think நீங்கள் வந்து பைல் ஒன்னை செலக்ட் பண்ணலாமா இல்லை பைல் டூவை செலக்ட் பண்ணலாமா அப்படின்னு வந்து யோசிச்சிருப்பீங்க. ஓகே, ஸோ இந்த இங்கி பிங்கி பாங்கி அதை போட்டு பார்த்துருப்பீங்க, லைக் அதை போட்டு பார்த்துருக்க மாட்டீங்க, லைக் அந்த மாதிரி இதுவா அதுவா இதுவா அதுவா அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. தென் ஃபைனலாக வந்து ஓகே லவ் லவ் எடுத்துடலாமே, நம்ம இதே சூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு வந்திருப்பீங்க. ஓகே, ஸோ உங்களுக்கான ஜென்ரல் மெசேஜ் பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்ல பொறுமையா இருங்க. ஓகே, ஸோ இங்கே லவ் வந்ததுனால நீங்க நினைச்சிருப்பீங்க, இப்பயும் நான் சொல்றேன், நீங்க நினைச்சிருப்பீங்க ஓகே லவ் வந்திருக்கு, ஸோ இப்போ என்ன சொல்ல போறாங்க, ரிலேஷன்ஷிப் வந்து இந்த வாரம் நல்லா இருக்கும், அப்படி இருக்கும், ரீகன்சிலேஷன் ஆகும், இது பண்ணுவாங்க அது பண்ணுவாங்க, நோ கான்டாக்ட்ல இருக்கவங்க தேடி வருவாங்க, இதானே சொல்ல போறாங்க அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க இல்லையா? பட் அது கிடையாது, நான் அதை ஃபீல் பண்ணல. ஓகே, what I feel அது மட்டும்தான் நான் சொல்வேன். பட் எனக்கு இங்க என்ன ஃபீல் ஆகுதுன்னா, ரிலேஷன்ஷிப்ல பொறுமையா இருங்க, அமைதியா இருங்க. இந்த ரெண்டு பொறுமை அமைதி இது கண்டிப்பா உங்களுடைய ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸை பியூட்டிஃபுல்லா மாத்தும், பிளசன்டபிளா மாத்தும். ஓகே, நீங்க எப்படி எதிர்பார்க்கறீங்க, ஒரே பசுமையா இருக்கணும், என்னோட ரிலேஷன்ஷிப் பியூட்டிஃபுல்லா இருக்கணும், எனக்கு வந்து ஆஹா ஓஹோன்லாம் இருக்க வேண்டாம், பத்து பேர் எங்க ரிலேஷன்ஷிப்பை பார்த்து புகழெல்லாம் தேவையில்லை, ஆஹ் லைக் அதே மாதிரி ஆஹ் நாங்க தான் வந்து பெஸ்ட் கப்பல் அப்படின்றதெல்லாம் நாங்க ஷோ ஆஃப் பண்ண ஷோ ஆஃப் பண்ணணும் அப்படின்னு நாங்க வந்து நினைக்கல, எனக்கு அந்த மாதிரி வேண்டாம், லைக் என்னுடைய பர்சன் வந்து என்னை வந்து அப்படி தாங்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படின்லாம் நான் யோசிக்கல. பட் அமைதியா, நிம்மதியா, பசுமையா, அதை பத்தி நினைச்சாலே ஒரு விதமான அமைதி, பேரானந்தம் அது கிடைக்கணும். அப்படிதான் என் ரிலேஷன்ஷிப்பை நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அப்படித்தானே இருக்கீங்க, அதுதானே உங்களுக்கு வேணும். ஸோ கண்டிப்பா அதுக்கான சாத்தியக்கூறுகள் நடக்க இருக்கு இந்த வாரத்துல. இந்த வாரம் நீங்க ரிலேஷன்ஷிப்ல எந்த அளவுக்கு பொறுமையா அமைதியா போக முடியுமோ அந்த அளவுக்கு போங்க. கண்டிப்பா அதுக்கான நன்மைகள் உங்களுக்கு வந்தே தீரும். உங்க பர்சன் உங்களை பத்தி கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க. சரிங்களா? இது நடந்தாலே நிச்சயமா உங்களை தேடி அவங்க வருவாங்க. உடனே வந்து அது இப்ப வருவாங்களா, உட-, ரெண்டு நாள்ல வந்துருவாங்களா, மூணு நாள்ல வந்துருவாங்களா, இல்ல இந்த வீக்கெண்ட்ல வந்துருவாங்களா, அப்படிலாம் கேட்கக்கூடாது. சரிங்களா? ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஏத்த மாதிரி அந்த டைம் ஃப்ரேம் இருக்கும். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு சின்ன பிரச்சனையால பேசாம இருப்பீங்க, சில பேருக்கு கொஞ்சம் பெரிய பிரச்சனையால பிரேக்கப் பண்ணிருப்பீங்க, இல்ல மிகப்பெரிய பிரச்சனையால ஒருத்தருக்கு ஒருத்தர் பிளாக் பண்ணிட்டு கூட போயிருப்பீங்க. ஸோ இதுக்கேத்த மாதிரி அந்த, அ, உங்களோட பிரச்சனை, உங்களுடைய அந்த, அந்த வீரியம், பிரச்சனைக்கான வீரியம், அதுக்கேத்த மாதிரி அந்த டைம் ஃப்ரேம் எடுக்கும். சரிங்களா? அதனால அதை பத்தி யோசிக்காதீங்க. பட் ஆனா உங்க பார்ட்னருக்கு உங்க மேல கண்டிப்பா ஒரு நல்ல விதமான ஃபீலிங்ஸ் உருவாகணும்னா நீங்க அதுவும் எஸ்பெஷலி இந்த வாரம் கண்டிப்பா பொறுமையாவும் அமைதியாவும் நிதானமாவும் நீங்க போயே ஆகணும். நீங்க சேஸ் கூட அவங்கள பண்ண வேண்டாம். சரிங்களா? ஏன்னா கால் பண்ணலன்னா மெசேஜ் பண்ணா அவங்க என்னை மறந்துருவாங்களோ, என்னை விட்டுட்டு போயிடுவாங்களோ, ஆஹ் என் ஞாபகமே இல்லாம போயிடுச்சுன்னா அதனால தான் நான் வந்து நான் என் ஞா-, என் ஞாபகம் உண்டு பண்ணிட்டே இருக்கேன் அவங்களுக்கு. லைக் அதெல்லாம் கிடையாது. நீங்க வந்து எங்க இருந்தாலும் எந்த ஆஹ் வ-, கண்டத்துல போய் இருந்தாலும் உங்க, உங்க மேல அந்த லவ், உண்மையான லவ் இருக்கு, அந்த பாசம் இருக்கு, ஆஹ் நீங்க இல்லாம அவங்களால இருக்க முடியாதுன்னா கண்டிப்பா வந்து எப்படியாவது வெளிப்படுத்துவாங்க. சரிங்களா? நீங்க எத்தனை நாள் பேசாம இருந்தாலும் அது வந்து அழிஞ்சு போகாது அந்த அன்பு. ஸோ இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த பொறுமை, நிதானம், அமைதியை கடைபிடிச்சிங்கன்னா உங்க ரிலேஷன்ஷிப்ல எல்லாமே வந்து ஒரு மாற்றத்துக்குரியதை, மாற்றத்தை கொண்டு வரும், மாற்றத்தை நோக்கி உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து போக ஆரம்பிக்கும். ஸோ இது உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சைனாவும் நீங்க எடுத்துக்கலாம், பிளெஸ்ஸிங்காகவும் எடுத்துக்கலாம், மெசேஜாகவும் எடுத்துக்கலாம். இதை தாண்டி வேற எதுவுமே உங்களுக்கு கிடையாது மற்ற விஷயங்கள். ஏன்னா இதுதான் மெயின் உங்களுக்கு. ஸோ இது ஒண்ணு சரியாயிடுச்சுன்னா மற்ற எல்லா விஷயங்களும் நீங்க ஆல்ரவுண்டரா வந்துருவீங்க. I know, I feel. சரிங்களா? அதனால இது மட்டும் கொஞ்சம் அமைதியா நிதானமா இருங்க அப்படின்றதுதான் உங்களுக்கான ஜென்ரல் மெசேஜ். ஓகே, ஸோ உங்களுக்கான ஜென்ரல் மெசேஜ் பார்த்தாச்சு. இப்போ உங்களுக்கான ஸ்மோக் ரீடிங் ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். இந்த வாரத்துக்கான prediction. Okay, pile number two. So நான் சேனலிங் பண்ணி தான் உங்களுக்கு வந்து சொல்லுவேன். சரிங்களா? ஸ்பிரிட் கைட் கிட்ட இருந்து கொஞ்சம் அமைதியா ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
கொஞ்ச நாளா ரொம்ப அழகு அழுவுறீங்களா நீங்க? ம் க்ரை பண்ணிட்டே இருக்கீங்க, அழுதுகிட்டே இருக்கீங்க, நிறைய அழு அழுதுட்டே இருக்கீங்க, நிறைய அழுகிற மூமெண்ட்ஸ் உங்க லைஃப்ல நடந்திருக்கு, நிறைய அழுதுட்டே இருக்கீங்க. ஸோ அழாதீங்க. ஓகே, இந்த வாரம் இந்த அழுகைய கண்டிப்பா வந்து தவிர்த்துக்கணும். எதுக்குமே வந்து அழவே கூடாது, சரிங்களா? ஸோ இந்த வாரம் நீங்க அழுகைய மொத்தமா அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா, கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா, ஸோ உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டடா ஏதோ ஒரு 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 விஷயம் நடக்கும், சரிங்களா? எதிர்பாராத அன்எக்ஸ்பெக்டடான ஏதோ ஒரு செயல் நடக்க போகுது. அது நீங்க அழுதுட்டே இருந்தீங்கன்னா அது தடைப்பட்டு போயிடும். ஸோ நீங்க அழக்கூடாது அப்படின்ற மாதிரி மெசேஜ் வருது. இந்த வாரம் கண்டிப்பா உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டடா ஆஹ் ஒரு விஷயம், ஒரு சந்தோஷமான விஷயமோ இல்லை நீங்க எதிர்பார்த்த விஷயமோ அன்எக்ஸ்பெக்டடா ஏதோ ஒண்ணு நடக்கும். ஆனா நீங்க அழாம இருக்கணும். ஓகே, அழுததெல்லாம் போதும். இந்த வாரம் வந்து அந்த அழுகையை தூக்கி போட்டுறணும். இப்ப நான் சொல்ற சொல்லும் போது கேக்குறீங்க பாத்தீங்களா, அதோட அதை வந்து ஸ்டாப் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். அதுக்கு மேல அதை பத்தி யோசிக்க கூடாது. ஸோ இந்த வாரம் வந்து ஏதோ ஒரு புதிய முயற்சி எடுக்கலான்னு இருந்தீங்கன்னா தாராளமா எடுங்க, சரிங்களா? வேலை நிமித்தமாவோ ஆஹ் படிப்பு நிமித்தமாவோ இல்லை வந்து ரிலேஷன்ஷிப் நிமித்தமாவோ புதிய முயற்சிகள் மேற்கொள்ளணும்னா மேற்கொள்ளுங்க. ஆனா ரிலேஷன்ஷிப் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், பொறுமையா நிதானமா இருக்கணும். அப்படி பொறுமையா நிதானமா இருந்திருக்கீங்க, இந்த வாரம் அதுக்கான ஒரு நல்ல தீர்க்கமா முடிவு எடுத்துட்டு நான் வந்து அமைதியான ஒரு மனநிலைமையோட ஒரு விஷயத்த செய்யணும்னு இருக்கு அப்படின்னா அது தாராளமா செய்யுங்க. அதர் தன் that relationship பத்தி ஓ சொல்லிட்டாங்க நம்ம ஏதாவது இன்னைக்கு இந்த வாரம் பண்ணிடலாம், அப்ப வந்து காண்டாக்ட் பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், லைக் அது கிடையாது. தீர்க்கமான முடிவு எடுத்திருக்கீங்கன்னா தாராளமா இந்த வாரம் அந்த காரியத்தை நீங்க வந்து மேற்கொள்ளுங்க. அதுல நீங்க ரொம்ப ஸ்டடியா இருக்கீங்க, கரெக்டா முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்ற போது ஓகே, ரைட், பாசிட்டிவா நான் சொல்றேன். ஆஹ் இது தாண்டி வந்து படிப்பு சம்பந்தமா, வேலை சம்பந்தமா, தொழில் சம்பந்தமா ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள், புதிய விஷயங்கள் செய்யணும்னு இருக்கீங்கன்னா இந்த வாரம் வந்து நீங்க செய்யலாம். அதுக்கான சூழல்கள் உங்களுக்கு வந்து உருவாகும். ஸோ அதனால அந்த சூழல் உருவாகும் போது நம்ம செய்யறது தான் சக்சஸை கொடுக்கும். ஓகே, அதனால நீங்க அதை செய்யுங்க, சூழல் உருவாகும். அண்ட் ஓகே, வீட்டில் வந்து உங்களுடைய பேரண்ட்ஸ், அம்மா அப்பா இருக்காங்க இல்லையா, வயதானவங்க இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள வந்து அவங்க மேல வந்து அந்த அவங்களோட ஹெல்த்ல வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. ஓகே, அவங்க உங்ககிட்ட ஏதாவது ஹெல்ப் கேட்குறாங்கன்னா அதை வந்து செய்யுங்க. அவங்களோட ஹெல்த்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. ஆஹ் உங்க அம்மா அப்பா மேபி இந்த வாரம் உங்களை தேடி வந்து மீட் பண்ணணும், பார்க்கணும், உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு விருப்பப்படுவாங்க. ஸோ அது வந்து நோ சொல்லாதீங்க, சரிங்களா? அதை அவாய்ட் பண்ணாதீங்க. ஈவன் எவ்வளோ ஒரு பிஸி ஸ்கெடியூல்ல இருந்தாலுமே அவங்களுக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்கி அவங்கள வந்து மீட் பண்ணுங்க. இது வந்து நிச்சயமா நீங்க பண்ணணும், சரிங்களா? இது பண்ணாதான் உங்களுக்கு வந்து ஆஹ் அதாவது இது அம்மா அப்பாவுக்கு இதை பண்ணா எனக்கு இதை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கிடையாது. அது அப்படி வந்து இரு அப்படி ஒரு விஷயம் இல்லவே இல்லை, சரிங்களா? பட் இது ரொம்ப அவசியம். அவங்க மனசு நீங்க கோணாம அவங்களுக்கு அந்த ஆறுதல் நீங்க கொடுக்கும் போது உங்களுக்கு தேவையான ஆறுதல் எல்லாமே பிரபஞ்சம் கொடுக்கும். அதை விட்டுட்டு அவங்கள வந்து நான் மீட் பண்ண மாட்டேன், நான் ரொம்ப பிஸி ஸ்கெடியூல்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்களுக்காக நீங்க போய் உட்கார்ந்து வருத்தப்படுறது, அழறது, இதெல்லாம் வந்து இது அதுதான் தேவையில்லாத விஷயங்கள். அது அது அந்த டைம் அம்மா அப்பாவுக்கு செலவிடுங்க. ஸோ நிச்சயமா நீங்க தேடுற ஆறுதல் அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து எனக்கு ஸ்பிரிட் கைட் சொல்லக்கூடிய மெசேஜ். ஓகே, இந்த வாரம் உங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். அது உங்க அம்மா அப்பா கூட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, கிடைக்கும். ஸோ அவங்க உங்களை மீட் பண்ண விருப்பப்படுவாங்க, மீட் பண்ணுங்க. ஓகே, அண்ட் ஸோ வேலை செய்யற இடத்துல நீங்க வந்து உங்களுடைய ஒப்பீனியனை ஹானஸ்டா எடுத்து வைங்க. பேக்கப், அதை கிவ் அப் பண்ண வேண்டாம். ஓகே, ஸோ உங்க பாஸ் கிட்ட நீங்க வந்து உங்களுடைய ஒப்பீனியனை ஹானஸ்டா எடுத்து வைக்கலாம். உங்களுடைய கொலீக்ஸ் கிட்ட, உங்களோட டீம்மேட்ஸ் கிட்ட உங்களுடைய ஒப்பீனியனை ஹானஸ்டா எடுத்து வைக்கலாம். இந்த வாரம் நீங்க அப்படி வைக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க, உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. ஸோ அதை பத்தி எந்த ஒரு பயமும் வேண்டாம். ஹானஸ்டா நீங்க வந்து உங்களுடைய ஒப்பீனியனை எடுத்து வைக்கலாம் அப்படின்னு இருக்கு. ஓகே, ஆஹ் இந்த வாரம் வந்து நீங்க பண ரீதியான அந்த டிரான்சாக்ஷன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து கரெக்டா வந்து கால்குலேட்டிவா பண்ணுங்க. ஈவன் பட்ஜெட் போடுறதா இருக்கட்டும், இல்லை வந்து கால்குலேஷன் பண்றதா இருக்கட்டும், அனலிட்டிக்ஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், பண ரீதியான விஷயங்கள், டிரான்சாக்ஷன்ஸ் அது இந்த வாரம் பண்ணுங்க. அது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு கிளாரிட்டியை கொடுக்கும். அவுட்கம்ன்றதை விட ஒரு கிளாரிட்டி கொடுக்கும். இது வரைக்கும் அது வந்து தள்ளி போயிட்டே இருந்ததுன்னா இந்த வாரம் அந்த மணி ரிலேட்டடான டிரான்சாக்ஷன்ஸ், அதுக்கான அனலிட்டிக்ஸ் இதெல்லாம் வந்து அந்த டேட்டாஸ் இதெல்லாம் வந்து நீங்க கலெக்ட் பண்ணுங்க. ஸோ அந்த ப்ராசஸ் வந்து பண்ணுங்க, நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அண்ட் ஆஃப்டர் that வந்து உங்களுக்கே அந்த சொல்யூஷன் வந்து கிடைச்சிடும். ஸோ லைக் சில சில டிரான்சாக்ஷன்ஸ்லாம் வந்து எப்படி டேலி பண்றதுனே தெரியாம இருந்திருப்பீங்களே. பட் இது இந்த வீக் வந்து அந்த அனலிட்டிக்ஸ் வந்து பண்ணீங்கன்னா நிஜமா உங்களுக்கு அந்த கிளாரிட்டி வந்து கிடைச்சிடும். ஓகே, வேற ஏதாவது பண பிரச்சனை இருக்கு, இவங்களுக்கு நான் இதை கொடுக்கணும், இவங்களுக்கு நான் இதை சார்ட் அவுட் பண்ணணும், எப்படி பண்ண போறேன்னு தெரியல அப்படின்னு குழப்பத்துல இருந்தாலும் நீங்க உங்களுடைய டிரான்சாக்ஷன்ஸை பட்ஜெட் பண்ணுங்க. அண்ட் வந்து அதை ஒரு லைக் ஒரு அக்கௌண்ட் பண்ணுங்க. ஓகே, அனலைஸ் பண்ணுங்க. அதன் மூலியமாவும் உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட ஒரு விஷயத்த அந்த மணி ரிலேட்டடான டிரான்சாக்ஷனை சார்ட் அவுட் பண்றதுக்கு, டேலி பண்றதுக்கு உங்களுக்கு ஐடியாஸ் கிடைக்கும், கிளாரிட்டி கிடைக்கும். ஓகே, அது இந்த வாரம் நீங்க பண்ணும்போது அது பெஸ்டா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு இருக்கு. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன வருதுன்னா, இந்த வாரம் வந்து தேவையில்லாம யார் சொல்றதையும் கேட்காதீங்க, சரிங்களா? யாராவது உங்களுக்கு ஏதாவது ஒரு சஜஷன் கொடுக்குறேன்னு வராங்கன்னா அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. அப்படி வந்து நெசசரியா உங்களுக்கு அந்த சஜஷன் தேவைப்பட்டா கூட அவங்க சஜஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் அது திருப்பி நீங்க உங்களுக்குள்ள ரீகன்சிடர் பண்ணிக்கோங்க. அந்த சஜஷன் நம்ம பண்ணா அதனோட பாசிட்டிவ் எப்படி இருக்கும், நெகட்டிவ் எப்படி இருக்கும், பிளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படின்னு ரீகன்சிடர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க அதுல இருந்து ஒரு முடிவு எடுக்கலாம். தவிர மத்தவங்க சொல்லக்கூடிய சஜஷனை அப்படி எடுத்துக்காதீங்க, சரிங்களா? ஸோ மற்றவங்க சஜஷன் இந்த வாரம் வந்து நீங்க உங்க உங்களுடைய ஃபேமிலிலேயோ இல்லை வந்து ஒர்க்லேயோ வேற பர்சனல் லைஃப்லயோ மற்றவங்க சஜஷன் வந்து கேட்காம அமைதியா இருக்கிறது நல்லது. அப்படி கேட்டா கூட கேட்டுக்கோங்க, பட் அதை வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படின்றத நீங்க ரீகன்சிலேஷன் சாரி ரீகன்சிடர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க முடிவெடுங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு அவுட்கம்மை வந்து கொடுக்கும். ஓகே, ஸோ டெய்லி வந்து ப்ரேயர் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு விளக்கேத்தி வச்சாது வந்து ஒரு பூஜை பண்ணணும் அப்படின்லாம் இல்லை, காம்ப்ளிகேட் பண்ணிக்கணும் அப்படின்லாம் இல்லை. உங்களால் முடிஞ்சால் ஒரு விளக்கேத்தி வச்சுட்டு கையெடுத்து கும்பிட்டு கண்ணை மூடி உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தையோ ஆஹ் குலதெய்வத்தையோ சொல்லி நன்றி, இந்த நாள் நல்ல நாளாக அமையறதுக்கு என் கூட இருங்க, உறுதுணையா இருங்க அப்படின்னு டெய்லியும் வந்து சொல்லிடுங்க. அதுவும் ரொம்ப நல்லதா இருக்கும். ஓகே, இது வந்து தேவை. இது வந்து ஆஹ் உங்க தெய்வம் இதை வந்து கேட்குறாங்க உங்க சைட்ல இருந்து, இந்த வாரம் இது டெய்லியும் கண்டினியூஸா அதை பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு வரக்கூடிய தேவையில்லாத நெகட்டிவா இருக்கட்டும், வேற மற்ற பிரச்சனைகளா இருக்கட்டும், அதெல்லாம் அவங்க வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஓகே, எதுவும் பெருசா அவங்க கிட்ட வர விடாம தடுத்துருவாங்க. ஸோ இது ரொம்ப மஸ்ட், நீங்க இது இந்த வாரம் இதை செய்யறது. ஓகே, ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வாரம் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல நன்மைகளை வந்து கொடுக்கும். Pile number two. So pile number two உங்களுக்கான வீக்லி ப்ரெடிக்ஷன் பார்த்துட்டோம், நம்ம ஸ்மோக் ரீடிங்கும் பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து பாசிட்டிவ் வீக் அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.